வேண்டும் என்று சொன்னால் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், சாதாரணமானதல்ல. கர்ணன் எப்பேற்பட்ட ஆளுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எப்பொழுதுமே ஒருவன் தோல்வியின் பக்கம் நிச்சயமாக நிற்க மாட்டான் பெரியோர்கள். தோல்வியின் பக்கம் நிச்சயமாக நிற்க மாட்டான். அவன் என்ன செய்வான்? வெற்றியின் பக்கம்தான் போய் சேருவான். ஆனா தோல்வி தனக்கு வரும்னு தெரிந்த பிறகும் தோல்வியின் பக்கம் நின்றவன் கர்ணன். அதில் அவன் மிக உயர்ந்தவன். என்ன அழகாக ஒரு வாசகம் சொல்றான் பாருங்க. தாய் ஆத்துல விட்டு அவனை, ஆனா அவளை சொல்லுகின்ற பொழுது சராசரங்களுக்கெல்லாம் தாயீர் என்று சொல்லுவான். சராசரங்களுக்கெல்லாம் தாயீர் வெறும் வரும் அமரில், இப்ப வரப்போற பாரத போர்ல பார்த்தனால் அடியேன் வீழும் போதுன்னு எழுதல வில்லிபுத்தூர் ஆழ்வார். இதெல்லாம் சொல்றதுக்கு இவ்வளவு அவசரமா சொல்ல முடியாது. பார்த்தனால் வீழும் போது என்று சொன்னால் அது ஃபியூச்சர். அப்படி சொல்ல கர்ணன் பார்த்தனால் வீழ்ந்த போது என்று சொன்னார். பார்த்தனால் வீழ்ந்த போது என்றால் என்ன அர்த்தம்? எனக்கு சத்தியமாக எங்களுக்கு தோல்விதான் அப்படின்னு ஒருத்தன் சொன்ன பிறகும் துரியோதனாதிகள் பக்கம் நிக்கான்னா சும்மா சாதாரண விஷயமா? அது மாதிரி சொல்றாரு பாருங்க. ஆறென்று அறியத்தகாத என்னை அரசுமாக்கி முடிசூட்டி தனது சீரும் பெருந்திரமும் எனக்கே என்று தெரிந்தழித்தான். பாரிந்தரிய நூற்றுவருக்கும் பழிதீர்வன்றி பாண்டவருக்கும் போர் என்று அறிந்த பின்னும், நல்லா கேட்கணும், பாரின்றறிய நூற்றுவர்க்கும் துரியோதனன் பழிதீர் பாண்டவருக்கும் தானே வில்லையார் எழுதியிருக்கணும். பழிதீர் வென்றி பாண்டவர்னா அப்பமே கர்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு அறந்தான் ஜெயிக்க போகுதுன்னு. தெரிந்த பிறகும் தோல்வியின் பக்கம் ஒருவன் நின்று செஞ்சோற்று கடன் கழிப்பதற்காக தன்னுடைய உயிரை விட்டான்னா சாதாரணமான காரியம் அல்ல. அதெல்லாம் ரொம்ப அழகா சொன்னாரு. உனக்கு என்னப்பா வரம் வேணும் அப்படின்னு கேட்ட உடனே, எத்தனை பிறவிகள் எடுப்பினும் எனக்கு இல்லை என்று சொல்லாத இதயத்தை நீ அழித்தருள் என்று கேட்ட உடனே பகவானே அவன்கிட்ட சரண்டர். ஏன்னா காலம் பூரா கொடுத்து கொடுத்து செவந்த கரம், இப்போ தண்ணி போர்க்களத்துல இல்லை, நீ வந்து புனலோடு தாரை வார்த்து கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்ன உடனே மார்புக்கு நேராக இருக்கக்கூடிய அம்பை உருவி அந்த இரத்தத்தை இப்போது தத்தம் செய்து கொடுத்தான். அவன் ரத்தம் கிருஷ்ணன் கையில பட்டோன்னு இப்ப அவனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆயிப்போச்சு. உனக்கு நான் ஒரு வரத்தை தாரேன்ப்பா, என்ன வரம் வேணும்னு கேட்டான். எனக்கு பிறவியே வேண்டாம், ஒருவேளை என்னுடைய வல்வினையால் எனக்கு பிறவிகள் கர்ப்பத்தில் நான் இருக்க வேண்டிய சூழ்நிலை மீண்டும் ஏற்படும் என்று சொன்னால் பிறவிகள் தோறும் இல்லை என்று சொல்லாத, அதை மட்டும் சொல்லல வில்லியார், இல்லை என்று சொல்லாத, இறப்போர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயத்தை எனக்கு நீ அழித்தருள்னு சொன்ன உடனே கிருஷ்ணன் சரண்டரானது. கிருஷ்ணன் பாரதம் முழுவதும் சிரித்தவன். பாரதத்தில் அழுத இடங்கள் இரண்டு. ஒன்று அபிமன்யு மாண்டு போன போது கிருஷ்ணன் அழுதான், இன்னொன்னு தேர்கால கர்ணன் கிடக்கும் போதுதான் கிருஷ்ணன் அழுதான். மைத்துனன் உரைத்த வாய்மை கேட்ட ஐயன் மனமலர் ஒந்து ஒந்து அவனை கைத்தல மலரால் மார்புறத் தழுவி கண்மலர் கருணை நீராட்டி எத்தனை பிறவி எடுக்கினும் அவற்றுள் ஈகையும் செல்வமும் எய்தி முக்தியும் பெருதி முடிவில் என்றுரைத்தான் மூவரும் ஒருவனாம் மூர்த்தி என்று அவனை காலாகாலமாக தவம் செஞ்சவன், அவனை பார்க்கணும்னு தவம் கிடந்தவன், அவனை வேண்டியவன், அவனுக்காக விரதம் இருந்தவன், நீ எப்படியாவது என் கண்ணுக்கு காட்சியா வந்துட மாட்டியான்னு தேடி தேடி வருடக்கணக்கில் இருந்தவனை கூட தேடி போகல கிருஷ்ணன். ஆனா இவன் தனக்கு உன் விஸ்வரூப தரிசனத்தை காட்டுன்னே சொல்லல, ஆனால் வலிய சென்று காட்டுகிறான் என்று சொன்னால் சாதாரணமான படைப்பாங்க, சாதாரணமான படைப்பா அது. கிருஷ்ணன்ட்ட உன்னுடைய ஆதிமூல தரிசனத்தை எனக்கு காட்டுன்னு அவன் சொல்லல, ஆனால் தானாக அவனுக்கு தன்னுடைய தரிசனத்தை காட்டினான். ஏன்னு சொன்னா கடைசி வரைக்கும் பிறழாத பாங்கு. அம்மாக்காரி நேரா வந்து நீ தயவு செய்து வந்துடணும்ப்பா, இதுதான் உன்னுடைய பிள்ளைகள், நீ வந்துரு அப்படின்னு கேட்கிற காலத்துல ரொம்ப அழகாக அவன் சொல்வான், அம்மா நான் வரமாட்டேம்மா, நான் வரவே மாட்டேன். ஏன்னு சொன்னா நீ என்ன தெரியுமா செஞ்ச, பெற்ற நீர், நீ தான் என்ன பெற்ற, பெற்ற நீர் மகவு அன்பில்லாமையோ, என் மேல உனக்கு அன்பில்லையோ என்னமோ எனக்கு தெரியல, இல்ல பெரும் பழி நாணியோ, இல்ல இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு குழந்தையை பெற்றுட்டாளேங்கிற பழிக்கு அஞ்சியோ தெரியல, என்னை விடுத்துட்டம்மா. அற்றை நாள் தொடங்கி என்னை இன்றளவும் ஆருயிர் துணையாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தான ஒருத்தன், அவன் பேரு தான் துரியோதனம்மா. அன்னையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏன் நல்லா யோசிச்சு பாருங்க, எனக்கு விவரித்து சொல்ல நேரம் இல்லை, காவல்துறை அன்பர் நிகழ்ச்சியை முடிக்க சொல்றாங்க. அற்றை நாள் தொடக்கி இன்று வரைன்னு சொல்லுகின்ற காலத்துல கூட துரியோதனனை தான் முன்னிறுத்தினானே தவிர தன்னை எடுத்து வளர்த்த அதிரதன் அவன் சொல்லல, தன்னை எடுத்து வளர்த்த ராதை அவன் சொல்லல. அற்றை நாள் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் என் ஆருயிர் துணையாக தோன்றியது மட்டுமல்ல, கொற்றமா மகுடம் புனைந்து, எனக்கு அவனே தன் கையால மகுடம் புனைந்து அரசு அழித்து, அடுத்த வார்த்தை சொன்னா பாருங்க, கூட உண்டு, என் கூட சேர்ந்து கூட உண்டு, உரிய தம்பியர் சுற்றமானவர் என் அடி வணங்க. அவன் எனக்கு நண்பன், ஆனா அவன் தம்பிமார கூட பூரா கூப்பிட்டு கர்ணனை நீங்க ஒவ்வொரு நாளும் அடி வணங்கணும், என்னுடைய சுத்தமா நீ கர்ணனுக்கு தகுந்த மரியாதையை கொடுக்கணும்னு தோற்றமும் ஏற்றமும் அளித்தாரு. அவனை விட்டுட்டாமா உன் கூட வர சொல்ற, வரமாட்டேன்னு சொன்ன கர்ணனுடைய பண்பு நிலைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய மனதை தைத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பகவான், அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், எதை வேண்டுமானாலும் அவர் மாற்றலாம். அவதார புருஷனாக வருகின்ற பொழுதே பூமி பாரத்தை தீர்க்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் வாரார். அவரை இந்த மன்றத்துல கல்யாண மாப்பிள்ளை இல்லைன்னா கல்யாணம் நடக்குமா? நடக்காது. அதனால அவர் நடுநாயகமாக கிருஷ்ணன் இருந்தால்தான் கதைப்போக்கில் பிதாமகருக்கு வேலை இருக்கு, கதைப்போக்கில் கர்ணனுக்கு வேலை இருக்கு, கதைப்போக்கில் துரியோதனனுக்கு வேலை இருக்கு. அதனால கிருஷ்ணனை மாற்றவும் முடியாது, கிருஷ்ணனை மறைக்கவும் முடியாது. ஒன்று ரெண்டு விஷயங்கள் இல்லை, ஓராயிரம் விஷயங்களை தூது போகிறதுல ஒரு செய்தி காவல்துறை அன்பர்களுடைய வேண்டுதலோடு ஒன்று செஞ்சு ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் முடிச்சிடுறேன். எப்படி சுபலனுடைய கட்ட விரல தாயமாக உருட்டினானோ அதை போல பாண்டவர்கள் 5 பேர்ல சகாதேவனுக்கு மட்டும் எப்படி பின்னாடி நடக்கிற விஷயத்தை முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்தது. பாண்டு செத்து கிடக்கிறான். பாண்டு சாகிறதுக்கு முன்னாடி தான் பிள்ளைகள்கிட்ட சொல்றான், அப்பா என் உடம்பு உறுப்புகளை கொண்டு போய் நீங்க எரிக்காதீங்க, தகனம் பண்ணாதீங்க, எல்லாரும் அதை பிச்சு சாப்பிட்டுருங்க, உங்களுக்கு முக்காலம் உணரக்கூடிய ஆற்றல் கிடைக்கும்னா. இதை ஒட்டு கேட்டவனே கிருஷ்ணன். அவன் பார்த்தான், டேய் பூமி பாரத்தை இந்த பையன் தீக்க விட மாட்டான் போலையேன்னு சொல்லிட்டு நேரா அவரை கூப்பிட்டு, இங்க வாப்பா, உங்க அப்பன் தான் ஒரு பைத்தியக்கார மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான்னா எவனாவது செத்த பணத்தை எடுத்து திம்பானா, வாங்க எல்லாரும் போய் விறகு எடுத்துட்டு வந்து அவரை எரிக்கிற வேலையை பார்ப்போம். சகாதேவா ஏதாவது மிருகங்கள் இழுத்து போடாம உன் அப்பன் பிரேதத்தை நீ பக்கத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு மீதம் உள்ளவரை கூட்டிட்டு விறகு எடுத்துட்டு வாராரு. அதுக்குள்ள இவன் பார்த்தான், நம்ம அப்பா வாக்க நம்ம மாத்தப்படாதுன்னு சுண்டு விரல உடைச்சு டபார்னு தின்னுட்டான். இப்போ விறகு சமந்துட்டு வராங்க தர்மன் பீமன் எல்லாரும் விறகு சமந்துட்டு வராங்க. எல்லாரும் பாரம் தாங்க முடியாம சுமந்துட்டு வராங்க. கிருஷ்ணனும் விறகு சுமந்துட்டு வராரு. ஆனா கிருஷ்ணன் தலைக்கு 5 அடிக்கு மேல விறகு பறந்து வருது. பறந்து வந்து இங்க வந்து இப்ப தர்மன் அப்பா அப்படின்னு விறகு போட்டார். இப்ப பீமன் ஐயோ அப்பா அப்படின்ட்டு விறகு பாரத்தை போட்டார். என்னமோ இவர் தான் விறகு சுமந்துட்டு வந்த மாதிரி கிருஷ்ணரும் அப்பா அப்படின்னார். சகாதேவன் கேட்டான், அவங்கெல்லாம் விறகு சுமந்துட்டு வந்த ஆளு விறகு கீழே போடும் போது அப்பான்னு சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கு, நீ என்னமோ விறகு சுமந்துட்டு வந்த மாதிரி பெரிய நாடகம் ஆடுறியே, உனக்கு 5 அடிக்கு மேல விறகு பறந்து வந்துச்சுன்னா டபார்னு சகாதேவனை பிடிச்சி தனியாக கூப்பிட்டு போயிட்டார். இங்க பாரு, இதெல்லாம் தேவ ரகசியம், உனக்கு எப்படி தெரியும், உங்க அப்பா உடம்புல இருந்து என்னத்தையும் பிச்சு தின்னியான்னார். ஆமாண்ணா, சுண்டு வரல பிச்சு தின்னேன், அதனால வந்த வெனதான் இதுன்னாரு. இங்க பாரு, சத்தியம் பண்ணி கொடு, எதிர்காலத்தில் நான் நடத்தக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் தேவ ரகசியம். இந்த பூமி பாரத்தை தீர்ப்பதற்காக நான் வந்திருக்கேன். அதனாலதான் சகாதேவன்ட்ட ஒவ்வொருத்தர்ட்டையா தூது போகும்போது அபிப்பிராயம் கேட்டாரு. தர்மன் 5 பாதி ராஜ்யங்கள், இல்ல 5 நாடுகள், இல்ல 5 ஊர்கள், கடைசியா போர்கள்னா அர்ஜுனன் என்ன விடு, வில்லால அவனை தொலைச்சு போடுறேன்னா, பீமன் கதாயுதத்தால் அவனை அழிச்சு போடுறேன்னா, நகுலன் சொன்னா படிக்காத அறிவில்லாத பயட்ட போய் பேச நான் தயாரா இல்லை விட்டுரு அப்படின்னா, சகாதேவனை கூப்பிட்டா நீ ஏன்பா என்ன கூப்பிடுற, சிந்தித்தபடி நீ சென்றால் என், சிந்தித்தபடி நீ சென்றால் என், ஒழிந்தால் என்னன்னா. பகவானை பார்த்து சாதாரணமா வீட்டுல நீ ஒளிஞ்சு போ அப்படிமா, பகவானை பார்த்து சகாதேவன் சொன்னா சிந்தித்தபடி நீ சென்றால் என், ஒழிந்தால் என். அடுத்த வார்த்தை பாருங்க, செறிந்த 100 மைந்தருக்குள் முதல்வன் யாரு? துரியோதனன். செறிந்த 100 மைந்தருக்குள் முதல்வன் நிலம் வழங்காமல் இருந்தால் என், வழங்கினால் என். எது நடந்தா எனக்கு என்ன? கொந்துற்ற குழல் இவளும் முடித்தால் என், விரித்தால் எனவே முடிய விரிக்கா இல்லைன்னா அவுத்து போடுறா, எனக்கு என்ன அதை பத்தி?
குறித்த செய்கை அந்தத்தில் முடியும் வகை அடியேற்கு தெரியுமோ ஆதிமூர்த்தின்னா. பகவான் சொன்னார், எப்ப அங்க வாப்பா, ஏதாவது ஒரு உபாயம் சொல்லு, நீ வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னார். இவன் சொன்னா, யாருக்கும் தெரியாது இங்கு உன் மாயை யான் அறிவேன், யாருக்கும் தெரியாது இங்கு உன் மாயை யான் அறிவேன், எனக்கு தெரியும். உண்மையாக திருவுளத்து கருத்து எதுவோ அதுவே எனக்கும் கருத்து என்ன, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய், அதான் என் கருத்துன்னா. உடனே கிருஷ்ணர் அப்படிலாம் சொல்லப்படாதுப்பா, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சகாதேவன் தோள்ல கை போட்டு, பாரத போர் புயலா வண்ணம் ஒய் வண்ணம் சொல்லுக நீ உபாயம் என்று தொழுது உரைப்பான்னு எழுதினார் வில்லியார். சகாதேவனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான் கிருஷ்ணன், தயவு செய்து நீ ஏதாவது ஒரு உபாயம் சொல்லு. அவன் சொன்னான், இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட நடிக்காத, பாரத அமரில் நீ யாவரையும் நீராக்கி பூபாரம் தீர்க்க புரிந்தாய். இப்ப புரியுதா உங்களுக்கு கண்ணன் வேலை என்னன்னு? பாரத போரில் யாவரையும் நீராக்கி பூபாரம் தீர்க்க நீ புரிந்தாய். புயல்வண்ணா கோபாலா போரேரே கோவிந்தா. அடுத்த வார்த்தை, பாரத அமரை அகற்ற உன்னையல்லால் வேறு யார் இந்த மண்ணிலே உண்டு என்று பாடினான். அவன் சொன்னான், இல்லப்பா நீ உபாயம் சொல்லியே ஆகணும்னா. ரொம்ப அழகா சொன்னான், இப்போ பாரத போரை நிறுத்தணும் அவ்வளவுதானே, ஒன்னே ஒன்று செய்யலாம்ப்பா, பாராழ கண்ணன், கர்ணன் கையில கொடுத்துரு. பாராழ கண்ணன் இகல் பார்த்தனை முன் கொன்று, ஆட்சியை கர்ணன் கையில கொடுக்கறதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிடு. யார்? அர்ஜுனனை. இகல் பார்த்தனை முன் கொன்று அணங்கின் காரார் குழல் களைந்து, அவளை மொட்டையடி, காலில் தழை பூட்டி நேராக கைபிடித்து உன்னையும் யான் கட்டுவேனேல் வாராமல் காக்கலாம் பாரத போர் என்று சொன்னான். அவளுக்கு மொட்டை அடிக்கணும், அர்ஜுனனை கொல்லணும், கர்ணன் கையில் ஆட்சியை கொடுக்கணும், உன் காலையும் கையையும் நான் கட்டணும், இது நடக்கலைன்னா பாரத போர் நிகழாம போகாதுன்னு அவன் கேட்டான். ரொம்ப அழகா சொன்னான் பாருங்க கிருஷ்ணன், மாயவனும் அன்பால் அவனை அறிந்து கட்டுக என்று ஆய வடிவம் 16,000 கொள்ள, ஆய வடிவம் 16,000 விஸ்வரூபம் 1000 வடிவம் 16,000 கொள்க. தூயோனும் யாரு? சகாதேவன். தூயோனும் மூலமாம் தோற்றம் உணர்ந்து, ஆதிமூல தோற்றத்தை உணர்ந்து இந்த உலகமே தாயக்கூடிய வகையிலே அடிகள் இரண்டையும் பிணித்தான் என்று வில்லியார் பாடுகிறார். இப்ப அடிகளை பிணித்து வச்சிருக்கான். இப்ப சொல்றாரு, அன்பால் என்று என்னை அறிந்தே பிணித்தமை நன்று, அன்பால் இன்று என்னை அறிந்தே பிணித்தமை நன்று, என் பாதம் இனி விடுகன்னார். இப்ப என் பாதத்தை விடுப்பா, கட்டின பாதத்தை விட மாட்டேங்க சகாதேவன். என் பாதம் இனி விடுகன்னு சொன்னோன்னு அவனை பாருங்க, அவன் சொன்னா வன் பாரத போரில் வந்தடைந்தோம் ஐவரும். நல்லா கவனிக்கணும் பெரியோர்களே. வன் பாரத போரில் வந்தடைந்தோம் ஐவரையும் நீ உன் பார்வையால் காக்க வேண்டும் நெடுமாலேன்னா. சொன்ன உடனே கிருஷ்ணனுக்கு அப்படியே மனசெல்லாம் கலங்குச்சான் பெரியோர்களே. அவன் பூமி பாரத்தை தீர்க்க வர்றவன் எடுத்த எடுப்புல எல்லாரையும் கதையை முடிக்கிறது இல்லை, எப்படியாவது நம்ம ஒவ்வொருத்தரையா அந்த சேர்ல இருந்து கழுவி குளிப்பாட்டிட முடியாதான்னு தான் கிருஷ்ணன் ஏங்குறான். இதை சொன்ன உடனே வன்போரில் வந்தடைந்த எங்கள் ஐவரையும் உன்னுடைய அருட்பார்வையால் நீ காக்க வேண்டும் என்று சொன்ன உடனே கிருஷ்ணன் மனசு கலங்குச்சான். யாரு? சகாதேவன் சொன்ன வார்த்தைக்கா கலங்குச்சு? அவன் நினைச்சானா, டேய், முன்னாலையும் பின்னாலையும் எக்காலமும் எந்த இடத்திலும் என்ன நடக்க போகிறது என்பதை உணரக்கூடிய ஆற்றல் படைத்தவன் நீ. ஓவாயிலிருந்து இப்ப கூட இந்த 5 பேரையும் காப்பாத்துன்னு சொல்றியே தவிர, உனக்கு முன்னாடியே ஒருத்தன் பிறந்திருந்தானடா கர்ணன், அவனை காப்பாத்தணும்னு சொல்லக்கூடிய ஆளுமை உனக்கு ஏண்டா இல்லைன்னு கிருஷ்ணன் மனசுல கிடந்து வேதனைப்பட்டான் என்று சொன்னால், பாரதத்தில் 1000 கதாபாத்திரங்கள் வந்தாலும் நேர்மறையாக ஒரு கதாபாத்திரம் மனதிலே நின்றது, எதிர்மறையாக ஒரு கதாபாத்திரம் நம் நினைவிலே நின்றது. எதிர்மறையாக பல காரியங்களை பூமி பாரம் தீர்ப்பதற்கு செய்த கண்ணன் வணக்கத்திற்குரியவன், கண்ணன் வாழ்த்துதலுக்குரியவன், கண்ணனுடைய செய்கை போற்றுதலுக்குரியது. இந்த பூமி பாரம் தீர்ப்பதற்கு அவன் எடுத்த ஆயுதங்கள் அத்தனையும் சேமமாக முடிந்தது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் மானுடனாக இருந்து முன்வைத்த காலை பின்வைக்காமல் செஞ்சோற்று கடன் கழிப்பதற்காக சேராத இடத்தில் போய் சேர்ந்தாலும் என் உயிரை நான் விட்டே தீருவேன் என்று, இவள்தான் தாய், இவன்தான் என் சகோதரன் என்று தெரிந்த பிறகும் கூட தன்னுடைய சொல்லிலிருந்து கொஞ்சம் கூட பிறழாமல் காலம் முழுவதும் தன் நண்பனுக்காக இந்த உயிரை விடப்போகிறேன் என்று கடைசி வரைக்கும் உறுதியாக நின்று விட்டானே, அந்த உறுதியை பார்த்துதான் கண்ணனே அவனுக்கு அடிபணிந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதனாலதான் மைத்துனன் உரைத்த வாய்மை கேட்ட ஐயன் மனமலர் உவந்து வந்து அவனை கைத்தல மலரால் மார்புறத் தழுவி, அந்த பாக்கியம் யாருக்கும் கிடைக்கல, கைத்தல மலரால் மார்புறத் தழுவி கண்மலர் கருணை நீராட்டி எத்தனை பிறவி எடுக்கினும் அவற்றுள் ஈகையும் செல்வமும் எய்தி முக்தியும் பெருதி முடிவில் என்றுரைத்தான் மூவரும் ஒருவனாம் மூர்த்தி என்று சொன்னால், கண்ணனாக இருக்கக்கூடிய அறம் காப்பவனை இந்த மன்றம் வணங்குகிறது. பிதாமகரை இந்த மன்றம் சில குறைபாடுகள் இருந்தாலும் அது பாரதத்திலே நல்லவர்கள் வாழ்வில் கூட சில தடுமாற்றங்கள் உண்டு என்பதை தெளிவுபடுத்துவதற்காக எழுந்த அந்த காலப்போக்கு என்பதை நாம் உணர்ந்து கொண்டாலும் அவரை நாம் வணங்குவதற்கு, அவருடைய பிரம்மச்சரியத்தை வணங்குவதற்கு, அவருடைய தியாகத்தை வணங்குவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். துரியோதன் சேரக்கூடாத இடத்துல கர்ணன் எப்படி சேர்ந்தானோ அது மாதிரி அகப்படக்கூடாதவன் கையில போய் அகப்பட்டதுனால தான், சகுனி கையில் அகப்பட்டதுனால தான் துரியோதனனுக்கு அந்த காரணம். ஆனாலும் துரியோதனுடைய நல்ல செயல்களை இந்த மன்றம் மனதால் நினைத்து பார்க்கிறது. ஆனால் துரியோதனை கூட இந்த மண் மறக்கலாம், பிதாமகரை கூட இந்த மண் மறக்கலாம், கிருஷ்ணனை கடவுள் என்று அவன் லீலைகளை கூட சரிவர உள்வாங்காமல் கூட இந்த உலகம் போகலாம். ஆனால் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் இல்லை என்று சொல்லாத இதயம் வேண்டும் என்று கேட்ட கர்ணனை நாம் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் மறக்கப் போவது இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக பாரதத்திலே மக்களுடைய மனதிலே பிதாமகர் நிலைத்து நின்றிருக்கலாம், இந்த துரியோதனன் நிலைத்து நின்றிருக்கலாம், கிருஷ்ணன் முழுவதும் வியாபித்திருக்கலாம். ஆனால் என்றைக்குமே ஊன், உடல், உயிர், இரத்தம், மஜ்ஜை என்று ஒவ்வொரு அணுக்களிலும் ஒரு வார்த்தை உச்சரிக்கப்படும் என்று சொன்னால் அது கர்ணன், அது கர்ணன், அது கர்ணன் என்கின்ற வார்த்தையே என்று சொல்லி மாபாரதத்தில் நெஞ்சில் நிலைத்து நிற்கும் கதாபாத்திரத்தில் விஞ்சி நின்றவன் கர்ணனே என்று தீர்ப்பு வழங்கி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, குறிப்பாக விழாக்குழுவுக்கு நன்றி சொல்லுகின்ற அதே வேளையிலே காவல்துறை அன்பர்களுடைய பொறுமைக்கும் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கி உங்கள் வசமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.